அடேங்கப்பா, ஐஸ்வர்யாட்ட காட்டுறேன் உங்களை.
அது தெரியும் அந்த அம்மா.
ஆமாம்,
இப்ப பார்த்தா அடையாளம் தெரியாது.
அதாவது என்ன மக்கள் சக்தி நேயர்களே, இவங்க ஒரே சினிமா நியூஸு விஜய் இதை பற்றியெல்லாம் தான் போடுறாங்க இந்த மக்கள் சக்தி சேனல்லன்னு நினைக்கிறீங்களா? ஆன்மீகமாக ஒன்றும் வரலேன்னு ஆன்மீகத்துக்கும் ஒரு தனி சேனல் போட்டிருக்கோங்க, அதை வந்து பாருங்கள். வாங்க சாய் 786, அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் உள்ள வீடியோவையும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க சாய் 786க்கு. மக்கள் சக்தி சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.
சாமி கிட்ட என்ன வேண்டிக்கிட்டீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கணும். என் வீடியோ பார்த்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு வேண்டிக்கிட்டேன்.
மக்கள் சக்தி நேயர்களே வணக்கம். இந்த வீடியோவை பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கண்ணியமாக கமெண்ட்டு கொடுங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கிறத வாங்க போய் பார்க்கலாம். திருநாள் இன்று எங்கு போகிறோம்? கோயிலுக்கா? பார்ப்போமா? பார்த்து பார்த்து. சாய்ராம் சிவ சிவா, ஓம் நம சிவாயா. எல்லாம் நல்லதுக்கே நடக்க வேண்டும். குட்டி எங்கள் பின்னாடியே வருவாங்க. இனினும் வாடா, உன்னையும் கூட்டின்னு வரேன். பாய் குட்டி, உன்னை கூட்டின்னு போகலான்னா நான் கூட்டின்னு போவேன், ஆனால் பாய். பாருங்க எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? ஆஸ் யூஷுவல் எப்பவும் காட்டுவேனே, ராக்கி தேட்டரில் சிறை படத்துக்கு shivajiயோட பேரன் விக்ரம் நடித்தது. ஓரளவு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பராசக்திக்கு நல்லா இல்லைங்கிறாங்க, தெரியல, நம்ம பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். பார்ப்போம். பாருங்க, விளம்பரப்படுத்தும் கரூர் காலன் படம், ஜனநாயக படம். அவங்க ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி கோர்ட்டு போனோம், கேஸ் ஆச்சு, தடுத்தாங்கன்னெலாம் கதை விட்டுருப்பாங்க விளம்பரத்துக்காக. அதையும் மக்கள் நம்புகிறாங்க. ஆனால் இது வர எப்போ தெரியுமா வரும்? ஒன்று 26 வரும், இல்லை நாளைக்கு வரும். திடீர்னு அவங்க இவங்க ஜெயிச்சா மாதிரி கொண்டு வந்து வருவாங்க. அப்போ தானே கூட்டம் வரும், எதை என்னன்னு பார்க்கறதுக்கு. எப்படியும் சம்பாதிப்பானுங்க விடாப்பா. போகி அன்னைக்கு படத்துக்கு வரோம் பாருங்கள். இவ்வளோ வருஷம், 58 வருஷத்தில் இப்படியெல்லாம் ஃபங்க்ஷன் அன்னைக்கெல்லாம் வந்ததே இல்லை. என்ன பண்ணுறது, வயசாக ஆக புத்தி தெளியுதோ என்னவோ ரொம்ப.
இந்த கதாநாயகன் வர்றாரு பாருங்க. இவர் தான் படத்துக்கு என்னை படுத்துறது, பாடாய் படுத்தி படத்துக்கு கூட்டிகிட்டு போவார். வாங்க வாங்க பாருங்க, இந்த டிக்கெட்டு வாங்கிறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக போக வேண்டியது. ஒரு எவ்வளோ பேர் இதில் வேற ஒரு ஃப்ளாஸ்கை கொடுக்க வேண்டியது. படம் எப்படி இருக்க போகுதோ பார்ப்போம். நம்மளா மனசில் நினச்சி என்ஜாய் பண்ணிக்கலாம். வாங்க படம் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். தேட்டர் கட்டுறதுக்கு ஒரு ஸ்கூல் கட்டலாம் இல்லையா ஜோதிகா மேடம்? பாருங்கள், மினி ராக்கி சினி ராக்கி இது மாதிரி தேட்டரை கட்ட நல்ல ஸ்கூலில் கட்டலான்னு சொல்லுங்கள் பார்ப்போம். பாரு, டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்களாம், குஷியாக வராங்க பாருங்க. அடேங்கப்பா, ஐஸ்வர்யாட்ட காட்டுறேன் அவங்கள.
அப்படியா? தெரியும் அந்த அம்மா.
ஆமாம்,
இப்ப பார்த்தா அடையாளம் தெரியாது.
அதாவது பாருங்க, சினிமாவுக்கு வந்தால் இந்த ஆங்கில ஆசிரியர் தான் வராருன்னு பார்த்தா ஒரு தமிழ் ஆசிரியர் குடும்பமும் வருது. அவங்கள்ட்ட சொன்னேன், பார்த்துங்க இந்த படம் நல்லா இல்லைன்னா உங்கள் ஆங்கில ஆசிரியருக்கு தான் அடி விழும், டேரக்டர் கவலைப்படுறாரோ இல்லையோ இவங்கெல்லாம் தான் கவலைப்படணும்னு சொன்னேன்.
என்ன நம்பர்?
சிரிச்சுண்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து படம் பார்க்குறதுல ஒரு ஜாலியாக இருந்தது.
C89?
இதோ சிறை அப்படிங்கிறத எடுக்க முடியாமல் படத்தை ஆரம்பமே டக்குன்னு போட்டுட்டாங்க.
பேர் புத்திசாலியா முட்டாளான்னு தெரியும் இப்போ படம் பார்க்க போனா.
இதை நாங்கள் தேடிட்டு இருக்கோம் பாருங்கள். எங்களுக்கு C89, அவங்களுக்கு B89.
இதான் நினைக்கிறேன். ஆமாம், 889 தானே சார்?
பின்னாடி பின்னாடி உட்காந்துருந்தோம். படம் ஆரம்பித்து விட்டது.
ஓ, தமிழ் சார் இங்கிலீஷ் சார் ரெண்டு பேருக்கும் 89?
உட்கார்ந்து பார்க்கிறோம் வாருங்கள்.
நீங்களும் 89?
ஆமாம், சீட்டு இல்லை, ஏதோ இது பண்ணியிருக்காங்க. பார்த்துங்களா? நான் வந்து உட்காந்துக்கிறேன்.
என்னது டிசைனா?
இல்லை இல்லை இல்லை, அது ஒன்றும் இல்லை.
டிசைன் அது.
நல்லா இல்லை பட்டி, ஈரம் இல்லை பட்டி,
அப்போ தள்ளி உட்காந்துருங்க.
ஏன், அது ஒன்றும் இல்லை, உட்காரு.
ஈரம் இல்லை.
இல்லைன்னு நான் உட்காந்துக்கிறேன்.
இல்லை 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 வேண்டாம்.
இது பட்டி.
வேலூர் வெயில்ல வண்டியை போட்டு நிக்கிறதுக்கே சாகுறோம். நீங்க எப்படி அலையுறீங்க?
எங்க வேலையா தானே, இதை போய் கேக்குற? சரி, உன் வேலை எப்படி போயிட்டு இருக்கு?
யார் ரோட்ல சுத்தின்னு இருக்கேன் நாய் மாதிரி.
சரி, நான் கிளம்புறேன், பார்க்கலாம்டா.
சரிடா மாப்பிள்ள, நாங்களும் கிளம்புறோம். வண்டி அடியா.
ஆஸ் யூஷுவல் இன்டர்வல் ஆன உடனே மச்சான் எங்கே போகிறாருன்னு பாருங்க. அவர் போய் கொண்டு இருக்கிறார். என்ன வாங்கி கொண்டு வருவார் என்று உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததே, இருந்தாலும் காட்டுகிறேன்.
படமா எடுத்திருக்கான். ஆக்சுவலாக நடந்ததுங்க.
அப்படியா?
இன்டர்வல் டைம் ஆகிவிட்டது.
அதோ வாங்கி கொண்டு வந்து விட்டார் பாருங்கள். நம்மளுடைய ஃபேவரேட் கோன் ஐஸ்கிரீம். படமும் நல்லா இருந்தது, ஐஸ்கிரீமும் நல்லா இருக்குது. பின்னாடி review கேளுங்க கண்டிப்பாக. ஓகே, என்ன படம் தெரியுமா? சிறை, shivaji கணேசனோட பேரன் நடித்த படம். ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ஐஸ்கிரீம்.
தமிழர்கள் ரொம்ப மன உறுதியானவங்க. அது ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமா வெளிப்படும்.
ரைட்.
இந்த ஸ்ட்ராங்கான மனசுக்கு ஸ்ட்ராங்கான டீ இல்லைன்னா எப்படி?
படம் நல்லா இல்லைன்னா ஐஸ்கிரீமை என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவேன்.
எனவேதான் வழங்குகிறோம் டாடா டீ சக்கர கோல்ட். தமிழர்களோட ஸ்ட்ராங்கான மனசுக்கு ஏற்ற ஸ்ட்ராங் டீ.
படம் நல்லா இருந்ததுன்னா ஐஸ்கிரீமையும் என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவேன். வேணுமா? ஐ வேண்டாமா.
சக்கர கோல்ட், தமிழர்களோட ஸ்ட்ராங்கான மனசுக்கு ஏற்ற ஸ்ட்ராங் டீ.
இதை சாப்பிடும்போது இந்த ஐஸ்கிரீமை நான் சாப்பிட்டுக்கணுமா, இந்த பிஸ்கெட்டு இவருக்கு வேணுமா? எப்படி வரும்?
நகை உலகம் பெருசு. நம்ம கொண்டாட்டங்கள்ல நகையோட.
வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே, பார்த்தீங்களா? போகி அன்னைக்கு நாங்கள் வந்து படத்துக்கு போனோம். மார்னிங் ஷோ, காலம்புற பிரேக்ஃபாஸ்ட்டு, அதாவது உடை வேகமாக பிரேக்ஃபாஸ்ட் அதை முடிச்சுட்டு 11 மணி 11:30 மணி ஷோ. 11 மணிக்கு கிளம்பி நேராக தேட்டருக்கு போயிட்டோம். உடனே டிக்கெட்லாம் வாங்கினதை பார்த்தீங்க. படம் எப்படி இருந்தாலும் படம் நல்லா இல்லைன்னா கூட்டின்னு போகிறவருக்கு அடி விழும். அவர் வேண்டிட்டு வருவார், ஐயோ படம் நல்லா இருக்கணுமே, இல்லைன்னா நமக்கு அடி விழுமேன்னு வேண்டிட்டு வருவார். அதுவும் இல்லாமல் படத்துக்கு போகும்போது இந்த இவர்களை எல்லாம் நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணோம். சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தவர்களை எல்லாம் மீட் பண்ணோம், சந்தோஷமாக இருந்தது. படம் உள்ளே போய் உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது நல்லா தான் படம் இருந்ததா அப்படின்னு ஒரு கொஸ்டின். shivaji பேரன் விக்ரம் சிங்கத்துக்கு பிறந்தது சீராமல் இருக்குமாங்கிற மாதிரி அழகாக நல்ல நடிப்பு நல்லா இருந்தது. ஆள் நல்லா இருந்தார். ஒரு வித பார்க்க ஒரு நல்லா இருந்தார். படத்தில் வந்து எந்த வித அசிங்கமும் கிடையாது. அவ்வளோ அருமையாக படம் எடுத்திருக்காங்க. சிறை நம்மளை சிறை வைத்து விட்டது. எதில்? சினிமாவில் சிறை வைத்து விட்டது, அது மாதிரி சொல்லலாம். நல்ல கதை. அதாவது முஸ்லீம்னு பேர் வச்சாலே ஒரு கொலைக்கு உள்ளே வந்துட்டானா அவனுக்கு வந்து சரியாக ஜாமீன் வழங்காமல் அவனோட இதை வாய்தா வாய்தா வாய்தான்னு போட்டு அவனை 5 வருஷத்துக்கு மேலே ஒரு தெரியாமல் பண்ண ஒரு கொலைக்கு அவன் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
லவ் வந்து ஆக்சுவலாக ஒரு இந்து பொண்ணை லவ் பண்ணி அந்த இந்து பொண்ணோட அப்பா தான் வந்து அடிக்க வர்றார் அவனை. அதுக்கு அவன் அவன் அம்மாவை அடிச்சுட்டாரேன்ட்டு அப்படி பிடிச்சி தள்ளி விடுறான். அவன் அப்பா வந்து தலை கல்லில் மோதி செத்து போய்டுறாரு. இது கொலை இல்லை, ஆனால் அவன் ஒரு முஸ்லீம் அப்படிங்கிறதுனால அவரை வந்து அந்த கேஸை கண்டுக்காமல் அவனை உள்ளேயே போடுற மாதிரி போடுறாங்க. இதில் வந்து நமக்கு ஒரு பரிதாபம் வருது. ஐயோ எல்லாரும் முஸ்லீமை தீவிரவாதி தீவிரவாதின்னு சொல்லி அந்த சாதாரண முஸ்லீம்கள்லாம் படுற கஷ்டம் ஒரு சாதாரண கேஸுக்கு போக போலீஸில் போக எவ்வளவு கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் கதையில் அழகாக கொண்டு வந்தார். அதுவும் இல்லாமல் முடிக்கும்போது ஒரு காவலர் தனக்கு உரிய அதிகாரத்தை பயன்படுத்தணும்னு அந்த விக்ரம் shivaji பேரன் சொல்லி முடிக்கும்போது அட்டகாசமாக இருந்ததுங்க. அந்த சிறையில் நான் அடைப்பட்டு விட்டேன். அதுதான் படத்தோட review. படமும் உங்களுக்கு வந்து 15 நாளைக்கு மேலே ஓடுது. அம்பத்தூர் ராக்கி தேட்டரில் 15 நாளைக்கு மேலே ஓடுது. பக்கத்தில் பராசக்தி ஓடின்னு இருந்தது. பட் இதுதான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போனோம். பார்ப்போம், அடுத்தது பராசக்தியும் போய் பார்ப்போம். பட்டு சிறை எங்களை சிறை கொண்டு விட்டது.
ஏ வீடியோ பார்த்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ண.